Welcome to Vani VEETU SAMAYAL. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து கேழ்வரகு மாவு வச்சு களி, அதாவது ராகி களி எப்படியாவது சொல்லலாம். அதுக்கு வந்து நான் இந்த கப்பில் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரில் எடுத்தாலும் சரி, கப்பில் எடுத்தாலும் சரி, எதில் எடுத்துக்கிறீங்களோ அதுதான் அளவுங்க. நான் இதில் வந்து ஒரு ட கப் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா ஒரு நாலஞ்சு முறை கழுவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறிட்டு இருக்கணும். அந்த கேப்பில் ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் இதுலேயே ஆறு இல்லை ஏழு டம்ளர் தண்ணி வைக்கலாம். சூப்பராக நல்லா கரெக்டாக நல்லா வெந்து வருங்க. தண்ணி வச்சு நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம அரிசி சேர்த்துட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது அரிசியும் சேர்க்கலாம், இல்லைன்னா நொய் கூட சேர்க்கலாம். அரிசி நொய்யின்னு விற்கும் இல்லையா, அதை எடுத்து வச்சு கூட நம்ம செய்யலாம். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் அரிசி வச்சே செஞ்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது கழுவிட்டு ஆஃப் அன் ஹவர் ஊறின பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரிசியை கழுவிட்டு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். இந்த கப்புலேருந்து ஒரு கப்பு நான் அரிசி எடுத்திருக்கேன். இந்த கப்புலேயே ரெண்டு கப்பு மாவு எடுக்கணும். அதாவது கேழ்வரகு மாவு ரெண்டு கப்பு எடுக்கணும். இதுக்கு தண்ணி வந்து ஏழு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நான் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சுட்டு அரிசி போட்டுக்கலாம், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஆறு தண்ணி இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஏழாவது ஒரு தண்ணி அப்படி எடுத்துக்கலாம், பார்த்து சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சதுமே நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வெந்து வரணும், குழைய வேகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் களி. இல்லைன்னா அப்படியே உங்களுக்கு வெற வெறையாக ஆகிடும். அரிசி நல்லா வேகலைன்னா நல்லா இருக்காது. நல்லா வெந்து வரணும். வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு சாதம். பாருங்கள் எப்படி குழைய குழைய வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்தால் போதும். பாருங்கள், ஹையில் இருந்தது நான் சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு ரெண்டு கப்பு மாவு அப்படியே தூவி விட்டுக்கலாம். ஃபுல்லாக தூவிட்டு இப்போ எதுவுமே கிளறாதீங்க. அப்படியே மாவெல்லாம் சேர்த்துட்டு சும்மா ஒரு பிளேட்டு வந்து கொஞ்சம் மூடி வச்சுடுங்க.
இப்படி மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே கிளறி விடலாம். கட்டி தட்டாதுங்க, ஒன்றும் பயம் இல்லை. நம்ம மூடி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சூட்லேயே வெந்துடும் மாவு. அதனால் கட்டி தட்டாது, பயம் இல்லாமல் கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இன்னொரு முறை அப்படியே மூடி வச்சிருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். ஆறு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. நான் ஒரு ட கப்பு எடுத்துட்டேன் இல்லையா, அது நான் சேர்க்கவே இல்லை. கரெக்டாக இருக்குது ஆறு கப்பு. இந்த கொம்பு வச்சுட்டு நீங்கள் வந்து மூடி மூடுங்க, அதை எடுக்க வேண்டாம். கொஞ்சம் ஓப்பனில் இருந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வேகட்டும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம தொட்டு பார்த்தா அது ஒட்டாமல் இருக்கணும். அவ்வளோதான் களி வெந்ததுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மூடி எடுத்துட்டேன். இப்படி தொட்டு பாருங்கள், கை எதுவுமே ஒட்டலை. பாருங்கள், கை கொஞ்சம் கூட ஒட்டலை. தண்ணி தொட்டு தான் பார்க்குறேன். இப்போ நல்லா வெந்துச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு முறை கிளறிட்டு திரும்ப மூடி மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா செட் ஆகிடும். நம்ம கையை ஈரப்படுத்திட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இதுக்கு சாம்பார் அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து பூண்டு பொடின்னு இடிப்போம், அது சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும், வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நல்லா தயிர் மோரெல்லாம் கலந்து உப்பு போட்டு வெங்காயம்லாம் அரிஞ்சு போட்டு கூழாகவும் குடிக்கலாம் குடிக்கலாம் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இதை மூடி வச்சுட்டு அப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா களி வந்து ஆறிடுச்சு. நான் நல்லா ஈரம் படுத்திட்டு கையை வந்து அப்படி ஈரம் படுத்திட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி கையை ஈரம் படுத்திக்கோங்க. படுத்திட்டு அப்படியே எடுத்து உருண்டை பண்ணிங்கன்னா சூப்பராக வந்துடும். அப்படி இல்லைன்னா ஒரு பவுலில் ஒரு பவுலில் கொஞ்சமாக களியை எடுத்து சேர்த்து அப்படி உருட்டினீங்கனாலே நல்லா உருண்டையாக வந்துடும். இவ்வளோதாங்க, சூப்பரான களி ரெடி. இந்த களிக்கு வந்து இந்த பாருங்கள், பூண்டு பொடின்னு இடிப்பேன், ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் சாம்பார் சாம்பாரும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சாம்பார் முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.